எங்களின் வாழ்வாதாரமாக வைகை டேம் அணையும் சோத்துப்பாறை அணையும் தேனியின் பெருமை. தேனியின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மாயக்கண்ணனுக்கு அலங்காரம் பண்ணுவதற்கு தேவையான அனைத்து அலங்கார பொருள்களும் உள்ளது என்பதையும், இந்த குழந்தை செல்வங்களுக்கு தேவையான கலர்ஃபுல்லான தோதிகளும் துண்டுகளும் இதோ வந்துள்ளது என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். சிவப்பு கலர். அடுத்தபடியாக இந்த வேஷ்டி my blue துண்டு. அடுத்தபடியாக பச்சை கலரும் துண்டும். அடுத்தபடியாக மங்களகரமான மஞ்சள் கலர் தோதியும் துண்டும் உள்ளது. அடுத்தபடியாக ரோஸ் கலரும் துண்டும் உள்ளது. அடுத்தபடியாக ஐவரி கலர் நேச்சுரல் கலரும் துண்டும் உள்ளது. அடுத்தபடியாக இயற்கை வளங்களுக்கு ஏற்றாற்போல் வானம் புழுகும் தோதிகளும் துண்டும் உள்ளது. இந்த மாயக்கண்ணனுக்கு குழந்தைகளுக்கு தேவையான எல்லா விதமான அலங்கார பொருள்களும் ஒரே இடத்தில் வாங்குவதற்கு கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோர் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தேனி AS Azhagar Raja.